Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம Surat த்தில் இருக்க Ajmera Fashion பற்றி அங்கே பார்க்க போகிறோம். Surat த்தில் Ajmera Fashion எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுரானா 101 டவர் நியரே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு Surat ஜங்ஷன் வந்தீங்கன்னா ஒரே கிலோமீட்டர் தான், ஏர்போர்ட்ல வந்தாலும் ஒரே கிலோமீட்டர் தான், சென்டர் பாயிண்ட்ல அமைஞ்சிருக்குங்க.
இந்த வீடியோ ஃபுல்லா அவங்ககிட்ட இருக்க போறோம்.
டாப்ஸ் குர்த்திஸ் கலெக்ஷன் தாங்க பார்க்க எல்லாம் உங்களுக்கு மேனுஃபேக்சர், சொந்த மேனுஃபேக்சர் வாங்கினால ரேட் கரெக்டாக இருக்குங்க, குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். 25,000 எபோ நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேஃபாக வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஃபர்தர் டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு உடனே கனெக்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்டாஃப்ஸே அவங்ககிட்ட இருக்க இந்த சில்க் சாரி வெரைட்டி ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணி காட்டிருக்காங்க, நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Surat ல இருக்கிற Ajmera Fashion தான் வந்திருக்கோம். ஸோ Ajmera Fashion எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Surat ரயில்வே ஸ்டேஷன் வந்து 1 கிலோமீட்டர்ல நீங்க வந்துடலாம். ஸோ சுரானா 101 டவர் அப்படிங்கிற இடத்துல அப்படிங்கிற பில்டிங்ல வந்து 6th and 7th ஃப்ளோர்ல தான் நம்மளோட Ajmera Fashions இருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா A to Z உங்களுக்கு என்ன கலெக்ஷன் வேணுமோ எல்லாமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்க வியாபாரத்துக்கு தேவையான A to Z ஒரு சாரீஸா இருக்கட்டும், குர்த்திஸா இருக்கட்டும், நைட்டிஸா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம குர்த்திஸ் ஐட்டம்ஸ் பார்க்க போறோம். ஸோ சாம்பிள் பீசஸ்லாம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அது ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். சார் இப்போ சாம்பிள்ஸ் பார்க்கலாமா?
குர்த்தி இருக்கு, 2 பீஸ் இருக்கு, 3 பீஸ் இருக்கு और 1 பீஸ் இருக்கு.
ஓகே. ம் ஆ ஓகே. இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா என்ன இருக்கு?
79 rupees only.
79 ரூபாயிலேருந்து இருக்கு. ஓகே.
79 to 5000 வரைக்கும்.
ஓ சூப்பராக இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸு.
இது வந்து ஜார்ஜெட் ஃபேப்ரிக் மாதிரி இருக்கு.
சார்ஜெட் ஃபேப்ரிக்கா?
Georgette fabric with embroidery work.
Okay Okay. Embroidery ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க.
வந்து பாட்டம் கூட இருக்கும்.
பாட்டம். ஓகே
பாட்டம் கீழே எம்ப்ராய்டரி இருக்கு, ஒர்க்.
ஓகே. ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க வித் சாலோட.
So shawl full grand.
okay. Same ஒரே பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. பாட்டம் சால் எல்லாம் செட்டாக வந்துடும் உங்களுக்கு.
ये ஃபுல் செட்டு.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து இது வந்து காட்டன் fabric, cotton silk.
காட்டனா? Okay Okay.
Cotton silk வந்து embroidery work with sequins
sequence கொடுத்துருக்கீங்க.
கொடுத்து வித் ये நெக் பேட்டர்ன்
ஓகே ஓகே. கிளாத்தும் வயசும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. பற்றி ஓ லைனிங் வச்சு கொடுத்துருக்கீங்களா?
வித் லைனிங் இருக்கு.
Okay
Fabric colour full guarantee இருக்கு.
ஓகே.
துப்பட்டா
துப்பட்டா. ஓ ஸோ துப்பட்டா வந்து நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க.
பாட்டம்
பாட்டமா? Okay.
Black dress,
Black dress. ஓ பாருங்க.
பிளாக் எல்லாத்துக்குமே இஷ்டமான கலரும்.
ஆமாம். ஸோ நல்லா பாருங்க, ஒர்க் பண்ண சூப்பராக இருக்குது பிளாக் அண்ட் ஒயிட்டில்.
We shape, we neck.
Okay. கீழே பார்த்தீங்கன்னா பாட்டமில் நல்ல ஒரு சூப்பரான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க.
இது வந்து இது தோத்தி பேட்டர்ன் மாதிரி இருக்கும்.
ஓ தோத்தி பேட்டர்னா? ஓகே.
அப்படி பேண்ட்.
ம் பேண்ட்டு. ஓகே. இந்த மாதிரி ஒர்க் வச்சு கொடுத்துறீங்க.
Okay, with shawl
With shawl. இது only single kurti.
Single kurti. Okay, so இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது. சிங்கிள் பீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியாது, ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 25,000 ரூபாய்க்கு மினிமம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா 25,000 ரூபாய்க்கு sarees, nighty, kurtis A to Z வந்து நீங்கள் அதே மிக்ஸ் பண்ணி 25,000 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா டேரெக்டாக Surat வந்துருங்க. Surat ரயில்வே ஸ்டேஷன் வந்து கால் பண்ணீங்கன்னா இவங்களே பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிடுவாங்க. ஸோ வரதுக்கு முன்னாடி ஒரு தடவை கால் பண்ணிட்டு வந்துருங்க. ரூம் வந்து எங்கே தங்கலாம் அப்படின்னீங்கன்னா கூட இவங்களே உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அவங்க அந்த இடத்துல நீங்கள் போய் தங்கிக்கலாம். அடுத்த நாள் வந்து உங்களை பிக்கப் பண்ணி உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணி உங்களை வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவங்க உங்களை பார்த்து அனுப்பி வச்சிருவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஹிந்தி தெரியாது அப்படின்னு நீங்கள் பயப்பட வேணாம். தமிழ் பேசுகிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு கைட் பண்ணி நேரடியாக வந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா 1 வீக்ல வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். மினிமம் 25,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா அதுதான் ஒரு ஸ்மால் பண்டிலாக கொடுப்பாங்க. ஸோ அதுவே உங்களுக்கு நீங்கள் 25,000 எடுக்க வந்தீங்கன்னா ஒரு 1 லேக் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருவீங்க. அந்த அளவுக்கு தான் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ இப்போ வந்து அடுத்த மாடல்ஸ் பார்ப்போம்.
இது வந்து சிக்கன் காரி ஒர்க்கு.
ஓகே,
ஒர்க் வந்து சிக்கன் காரி சொல்கிறேன்.
சிக்கன் காரி.
சிக்கன் காரி.
ஓகே, ஹேண்ட்லையும் பார்த்துங்க, இங்கே வந்து சூப்பராக இருக்கு.
இது ஹேண்டில் ஃபுல் ஒர்க் வரும்.
ஓகே, இது single piece.
Yes, single 4 piece.
Okay,
இதில் வந்து செட் வரும். சேம் கலரு 4 சைஸ் வரும்.
ஆ
Medium, large, XL, double XL.
ம் ஓகே, பாருங்க இப்போ சூப்பராக இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸு.
இது 2 pieces set. Cotton material.
So இதெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா டபுள் ப்ராஃபிட்ல நீங்களாம் சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து collection சூப்பராக இருக்கு.
Cotton material with gotapatti work.
Okay,
Embroidery.
So நல்ல பிரைட்டான கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. பாட்டம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
ये 2 piece set.
2 piece set. Okay,
Kurti pant.
Okay, next பக்காவா இருக்கு பாருங்க. ஸோ இதுலேயே வந்து ஒர்க் வச்சு பார்த்தீங்கன்னா கீழே வந்து இது என்ன ஒர்க்கு? மிரர் ஒர்க்கா?
ಈ ಚಮ್ಕಿ
ஜங்கி கொடுத்துருக்கீங்களா? ஓகே ஓகே ஓகே.
ಜರಿ ಜರಿ.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்க்க முடியும்.
இது embroidery work full neck pattern.
Okay,
Simple super items.
Okay, 2 பீஸா 3 பீஸா? அது 3 piece.
3 pieces.
Okay, so இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் Purchase பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் டைரெக்டாக நம்ம Surat தில் இருக்கிற Ajmera Fashion நீங்கள் வரலாம்.
Churidar pant.
ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர்றவங்க பயப்படாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த கலெக்ஷன்லாம் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம சேல் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஐடியா இருந்தீங்கன்னா இவங்க ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிரான்சைஸ் மெத்தடும் கொடுத்துட்டு இருக்காங்க. 12 லேக்ஸ்ல ஒன்று, 25 லேக்ஸ்ல, 60 லேக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பிரான்சைஸ் மாடலாம் நீங்கள் எடுத்து நம்ம தமிழ்நாட்டில் நமக்கு பிடிச்ச கலெக்ஷனோட நீங்கள் அங்கே சேல் ரீட்டைல் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு பிஸ்னஸ் நீங்கள் நல்ல மார்ஜினோட நீங்கள் ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாம். ஸோ அடுத்த மாடல்
ये दुपट्टा.
துப்பட்டா.
தமிழ்நாடு வந்து ஃபுல் சைஸ் தான் சொல்கிறேன்.
ஓ இப்போ பெரிய சைஸ் பாருங்க.
2.5.
பாருங்க எவ்வளோ பெரிய சால் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கு. ஸோ அடுத்த மாடல்.
ये वाइट बेस में है।
ஓகே, சூப்பர். இப்போ ஒயிட்ல ஓகே, நல்லா சாஃப்டா இருக்குங்க.
ये ब्रश प्रिंट है।
துணி வந்து நல்லா சாஃப்ட், தொட்டு பார்க்கும் போதே தெரியும்.
ये ऑफिशियल वेयर है।
இப்போ நல்லா சாஃப்ட் துணியெல்லாம் நம்ம போட்டு போனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பாட்டம் பாருங்க. So next
ये silk fabric with hand work.
okay, nice.
Hand work.
Hand ஒர்க்கோட வந்துடும். ஓ பாருங்க சூப்பராக இருக்கு. ஸோ இதெல்லாம் வாஷ் பண்ணால் போகுமா?
First நான் போகாது, இது ஹேண்ட் ஒர்க்.
ஓ ஹேண்ட் ஒர்க்கா? ஓகே. இது வந்து 3 piece.
எல்லாம் Colour cloth full guarantee இருக்குங்க.
ஆ
பாருங்க.
சால் சூப்பராக இருக்கு. ஓகே, இது வந்து பாட்டமா?
இது பாருங்க.
ஓகே, நெக்ஸ்ட் இது அதே மாதிரி முன்ன காமிச்ச மாடலே கலர் வேற.
இது பாருங்க.
ஸோ இது வந்து பாருங்க, நெக் வந்து டிஃப்ரெண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 2 piece set.
2 piece set, 1 piece set, அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்.
ஓகே, இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இல்லை ஆன்லைன்லேயே நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் 1 வீக் பர்ச்சேஸ் பண்ணது அவங்க டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு வர்றதுக்கு 1 வீக் ஆயிரும். ஸோ அவங்க டிரான்ஸ்போர்ட்ல போட்டோன்னா உங்களுக்கு LLR copy அனுப்பி வச்சிருவாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்தடுத்த நிறைய கலெக்ஷன்ஸை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். டாடா, பாய்.